சின்னதுதான், பட் ஆனால் ரெண்டு கெண்டை, ரெண்டுமே கெண்டை.
ரெண்டு பரவாயில்ல விடு.
சூப்பர். நமக்கு பால் செட்டுக்கு ரெண்டு முளை போட்டு வச்சு எத்தனை முளை மொத்தம் போட்டிருக்க?
இது ரெண்டு முள்ளு தான்.
ரெண்டு தானா? சூப்பர் சூப்பர். போய்கிட்டே இருந்தாக்க இருக்குடா. நல்ல சிலேபி, பட்ட சிலேபி. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மீன் வேட்டைக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல தான். வண்டி போகல, இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளிட்டு போகிறோம். நம்ம தருண் பக்கத்தில் வந்துட்டு இருக்கான் பாருங்க. மண்புழு நோண்டும் போது பார்த்து நோண்டணும். ஏன்னா பாருங்க தேலை பாருங்க, தெரியுதுங்களா? சின்ன தேள். மண்புழு நோண்டும் போது போட்டு தள்ளியிருக்கோம். நல்ல வேலை பார்த்து தான் உயிருக்கு பணையம், உயிரை பணையம் வச்சு தான் மீன் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. போகிறோம், போட்டுடலாம், போக விட்டுறலாம், பாவம் அது ஒரு உயிர் தானே. போயிடு, ஓட்டிடுச்சு பாருங்கள். இதான் இன்றைக்கி நம்ம வந்திருக்க ஸ்பாட்டு. ஆல்ரெடி நம்ம பசங்க மீன் பிடிச்சிட்ருக்கானுங்க. நம்ம பசங்க இவங்களாம் மீன் பிடிக்கல, எக்ஸ்போர்ட் ரொம்ப. ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி எதோ நேற்று ஏதோ கெண்டை கிடச்சுன்னு சொன்னாங்க, பட் இன்றைக்கி எப்படின்னு தெரியல, பார்ப்போம். மீன் பிடிக்கலாம். தண்ணியெல்லாம் இறங்கி தான் வரணும், வேறு வழி இல்லை. எடுத்து வந்துருக்கலாம் போல்.
அதில் மாட்டிக்கிட்டே நம்ம வந்ததுலேருந்து அடிச்சுட்டு தான் இருக்கு. என்னன்னு வர வந்து பார்க்கல, பேசாம போய் தான் போய் கைட்டு எடுத்துட்டு வந்துடலாமான்னு தோணுது எனக்கு.
வேணாம் வேணாம், பாவம் அவன் எவ்வளோ நேரம் போட்டிருப்பானோ, கஷ்டப்பட்டுருப்பான்.
ம் அது ஒரு குறிப்பிட்ட டைமு தான், இல்லைன்னா சில டைம் அடிச்சுட்டு பிடிச்சிட்டு கிளம்பிடும்.
ஆ
ஆ நல்லா இருக்கோம்மா. சரி, நான் நான் அம்மா கூப்பிட்டு வரேன், வீட்டுக்கு வரேன் இப்போ.
அது கரை அப்படியே தெரிஞ்சு போயிருக்காரு, அதுக்கு அண்ணன்ட்ட தான் ஆயம். இதெல்லாம் சுத்தாத
அங்கே யாரா?
போட்ட.
சரி, ஓகே.
திருப்புடா, மேலே ஏற்றுறா.
இங்க ஏத்துனா தானே டைட்டா தானே இருக்கு.
கார்டன் ட்ரீல நம்ம பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன். ஸோ இனிமேல் சிலேபி வேட்டை தான்.
பொய் சொல்கிறாங்க, நான் இருந்து கோத்து வச்சுருந்தோம்.
ஆ கைட்டி போடு, கைட்டி தண்ணியில் போட்டு
ஆ தூக்கில் போகணும்.
சிக்கியே போடு, அதான் நான் எடுக்கிறேன்.
மீன் டக்கு டக்குன்னு கடைக்கு.
போடுறோம், கிடைக்கும் பார்ப்போம். போய்கிட்டே இருந்தாக்க இருக்கிறா. நல்ல சிலேபி, பட்ட சிலேபி. அந்த எட்டில் உட்காந்துருக்கேன் சத்தியவேலு. தெரியுறானா? ஏதோ லைட்டாக தெரியுறான். பசங்களாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, நான் இங்கே பிடிச்சிட்டு இருக்கேன். ரெண்டு ஜிலேபி ஒரே தண்டியில் கிடச்சிருக்கு பார்த்தீங்க. ரெண்டு முளை போட்டு வச்சு எத்தனை முளை மொத்தம் போட்டிருக்க?
ரெண்டு ரெண்டு முள்ளு தான்.
ரெண்டு தானா? Super super. Okay okay okay.
மீன்.
மறுபடியுமா? ஓ, ரெண்டு ரெண்டாக பிடிக்கிற அப்படி. போடு போடு போடு. ஆ அப்படியே காட்டு. ரெண்டு முள், ரெண்டு இதுலேயுமே நரம்பு இருக்கு.
ஆமாம்,
ம் சூப்பர் சூப்பர். இப்படி போட்டுக்கோ, எடுக்க முடியும். சரி கைட்டி போடுறா சத்தியில்.
நாங்கள் நின்று பிடிக்கிறான் பாரு சார்.
சைஸான ஸ்லேப் தான் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, நிறைய கிடச்சிட்டு இருக்கு. பார்க்கலாம் லாஸ்ட்டாக எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு. சைஸு பிடிச்சதுல கொஞ்சம் பெரிய சைஸு. ஆ ஓகே, எடுத்து எடுத்துக்க. டென் எக்ஸுக்கு போயிடுச்சு ஒரே டே ஜூம். இதில் ஒரு அதான் ஒரு பிரச்சனை, ஜூம் வந்து பெருசாக போயிடுது, டக்குன்னு ஜூம் குறையிறது இல்லை பிரச்சனையாக இருக்குது இந்த செல்லில்.
ஒரே டைமில் ரெண்டு ரெண்டு அடிச்சு தூக்கு. சின்னது தான், பட் ஆனால் ரெண்டு கண்டை, ரெண்டுமே கண்டை.
ரெண்டு பரவாயில்ல விடு.
சூப்பர். நமக்கு பால் செட்டுக்கு அன்றைக்கி எடுக்க முடியல, இன்றைக்கி எடுத்துருக்கோம். பெருசு இருந்தால் நல்லாயிருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
போடு போடு மாட்டோம்.
திருப்பி போட்டோமா பால் செட்லாம் திருப்பி திருப்பி மாவு போட்டு
சத்தியபுரம் பண்ண எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அது எடுக்கிறோம்னு சொன்னிச்சு. அப்புறம் நானும் விட்டேன்.
உழுவ நிறைய உழுவ கிடைச்சிருக்கு.
ப்ளூ வேட்டை.
ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா தூண்டியை வச்சும் பால் செட் போட்டோம் அண்ட் ஃபைட்டர் செட் போட்டோம், மீன் பிடிச்சோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ வரும்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரியும், ரெண்டரை கிலோ. இன்றைக்கி இவ்வளோ தான் வேட்டை. பட் கெண்டை பெருசாக கிடைக்கல, சின்னதாக ரேட்டு கிடச்சிது. ஸோ அடுத்த முறை பால் செட்டில் இல்லை ஸ்பைடர் செட்லேயும் பெருசாக கிடச்சிதுன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு மீன் பிடிக்கிற வீடியோவில் சந்திப்போம். பாய்.